வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் முதல் வீட்டில் வியாழன் அமைவதால் அசிடிட்டி, அஜீரணம், மூட்டுவலி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் இந்த நோய்களில் இருந்து ஓரளவு நிவாரணம் பெற வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இது இருந்தபோதிலும் அவ்வப்போது ஏற்படும் சளி மற்றும் இருமல் போன்ற சிறிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமலே கூட சங்கடமாக உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் சனி அமைவதால் இந்த காலகட்டத்தில் வீட்டு வேலைகளுடன் சமூக பணிகளில் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்லவும் திட்டமிடுவீர்கள். இது உங்களை சுய பகுப்பாய்வு செய்வதற்கான வாய்ப்பை வழங்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்கள் தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீர்கள். மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். உங்களின் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் அதற்கான சிறந்த நேரமாக இது இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை உணர்வீர்கள். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் இதை செயல்படுத்துவதன் மூலம் தங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்த முயற்சிப்பார்கள். இந்த வாரம் நீங்கள் எதிர்பாலினத்தவர் மீது அதிக ஈர்ப்பை உணர்வீர்கள். இதற்காக அவர்களை கவர நீங்கள் தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்காமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை யாருக்காகவும் சிந்திக்காமல் வீணாக்குவது இந்த வாரம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
சந்திரன் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் சனியின் நிலைப்பாட்டில் இருப்பதால் அலுவலகம் அல்லது பணியிடத்தில் அதிக வேலைப்பளு காரணமாக உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் விரிசல் ஏற்படலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு அளித்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற தவறிவிடலாம். இதன் காரணமாக நீங்கள் அவர்களின் கோபத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த வாரம் நீங்கள் சில விலையுயர்ந்த வேலைகளில் உங்களை ஈடுபடுத்தலாம் அல்லது தொழில் வளர்ச்சியை அடைய திட்டமிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் அது தொடர்பான எந்த நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன் அதை பற்றி கவனமாக சிந்திக்க வேண்டும். இதற்கு தேவைப்பட்டால் உங்கள் பெரியவர்களின் உதவியையும் பெறலாம். படிப்பை முடித்துவிட்டு எங்காவது வேலை செய்ய நினைத்தால் இந்த வாரம் உங்களின் அறிவு மற்றும் கடின உழைப்பின் சிறந்த பலன்கள் கிடைக்கும். இது சமூகத்தில் உங்கள் நற்பெயரை அதிகரிக்கும். இருப்பினும் எதிர்காலத்தில் வரக்கூடிய அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள நீங்கள் இப்போதே தயாராக வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் முழுவதும் வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்கள் சிறப்பு கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் உங்கள் சிறிய கவனக்குறைவு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் பல கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பும். இருப்பினும் அதற்கு முன் உங்கள் குடும்பத்தில் அதிகரிப்பு சாத்தியமாகும். ஒரு நபரின் திருமணம் அல்லது ஒரு குழந்தையின் பிறப்பு காரணமாக இந்த அதிகரிப்பு சாத்தியமாகும். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த மகிழ்ச்சியை உங்கள் குடும்பத்துடன் கொண்டாடுங்கள். சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்கள் முந்தைய கடின உழைப்பு உங்கள் தொழிலில் பலனளிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதை மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்களின் வாழ்க்கை வரைபடம் உயரத்தை எட்டும். ஆனால் நீங்கள் பெறும் வெற்றி உங்கள் ஈகோ அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் சில கூடுதல் ஈகோ தோன்றலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களைப் பற்றிய எந்த மூட நம்பிக்கையிலும் விழுந்து எந்த தவறும் செய்வதை தவிர்க்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. அசைவ உணவுகளை உட்கொண்டால் இந்த வாரம் பலவீனம் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் இதற்காக வெளியில் இருந்து உணவை ஆர்டர் செய்வதற்கு பதிலாக வீட்டில் சமைத்த உணவை சாப்பிட்டு உணவை ஜீரணிக்க தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் நடப்பது நல்லது. சந்திரன் ராசிக்கு பத்தாம் வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரங்கள் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் மிகவும் சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் கொஞ்சம் கூட தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சாதகமான கிரக நிலைகள் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சிறந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய அல்லது சிறிய விருந்தினர் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது குடும்ப சூழலில் மகிழ்ச்சியை தரும். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே சகோதரத்துவம் மற்றும் பரஸ்பர அன்பும் தெளிவாக தெரியும். சந்திரன் ராசியில் இருந்து எட்டாம் வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் தொழிலதிபர்கள் எந்த ஒரு தொழில் சட்ட ஆவணத்தையும் ஆழமாக புரிந்து கொள்ளாமல் சரியாக படிக்காமல் கையெழுத்திடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் பெரிய சிக்கலில் சிக்கலாம். எனவே அவசரப்பட்டு ஆவணங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். எந்தவொரு போட்டித் தேர்விலும் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற விரும்பும் உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையின் பலத்தால் நிறைய வெற்றிகளை பெற முடியும். ஆனால் இதற்காக உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பிரியப்படுத்தவும் அவர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தவும் உங்களுக்கு ஒரு சிறப்பு தேவை இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களைக் காண்பீர்கள். உங்கள் காதலியை உங்கள் வாழ்க்கை துணையாக மாற்றுவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். இதற்காக நீங்கள் அவர்களுடன் பேசலாம். நேர்மறையான பதிலை பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. இந்த நேரத்தில் பல தம்பதிகள் ஒன்றாக பிக்னிக் ஸ்பாட் செல்லலாம். திருமணத்தின் போது சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மை என்பதை உணரும் இந்த வாரம் இது போன்ற பல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் உண்மையான ஆத்ம துணை என்பதை நீங்கள் காண்பீர்கள். அவரை நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சனி சந்திரன் ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் இருக்கும். எனவே உங்கள் மனநிலையை மேம்படுத்த இந்த காலகட்டத்தில் தவறாமல் தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்யுங்கள் மற்றும் பழைய உணவை தவிர்க்கவும். உடல் செயல்பாடுகளில் பங்கேற்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் பெற்றோரின் உதவியால் உங்கள் முந்தைய நிதி நெருக்கடியில் இருந்து விடுபடுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது மட்டுமல்லாமல் உங்கள் நிலைமையை மேம்படுத்திய பிறகு உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் செய்வதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் பழைய நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களை உங்கள் கூட்டத்திற்கு அழைக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் ஆற்றல் இருக்கும். இது ஒரு விருந்து அல்லது நிகழ்வை ஏற்பாடு செய்ய உங்களை ஊக்குவிக்கும். இருப்பினும் இது போன்ற எதையும் செய்வதற்கு முன் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் கலந்தாலோசிக்கவும். இந்த வாரம் வேலை பார்ப்பவர்கள் அலுவலகத்தில் ஆங்காங்கே பேசுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பணியிட அரசியலில் நீங்கள் சிக்கிக் கொள்ளலாம். அது உங்கள் இமேஜை சேதப்படுத்தும். இந்த வாரம் தொடக்கத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். நடுப்பகுதிக்குப் பிறகு தானாகவே ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இணையத்தை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் அறிவை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பாடங்களை புரிந்து கொள்ளவும் முயற்சி செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். நிதி கண்ணோட்டத்தில் இந்த வாரங்கள் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் கொஞ்சம் கூட தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சாதகமான கிரக நிலைகள் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சிறந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டு வேலைகளுடன் நீங்கள் பல சமூக நடவடிக்கைகளிலும் தீவிரமாக பங்கேற்பீர்கள். மேலும் உங்கள் குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்லவும் திட்டமிடுவீர்கள்.
இது உங்களை சுய பகுப்பாய்வு செய்வதற்கான வாய்ப்பை வழங்கும். நாம் சிறந்தவர்கள் என்று எப்போதும் நினைப்பது நமது புத்திசாலித்தனம் அல்ல, ஆனால் நமது ஈகோ. இதன் காரணமாக பல முக்கியமான முடிவுகளில் நாம் அடிக்கடி தவறு செய்கிறோம். இதன் காரணமாக நாங்கள் பல மோசமான விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். மேலும் உங்கள் தொழிலில் இந்த வாரம் உங்களுக்கும் இதே நிலைதான் ஏற்படும். எனவே கவனமாக இருப்பது உங்கள் ஒரே வழி. இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனடிப்படையில் இனிவரும் காலங்களில் உங்களது கல்வியில் சிறந்து விளங்கி வெற்றியடைவீர்கள். இதற்கு ஆரம்பத்திலிருந்தே உங்கள் ஆசிரியர்களிடம் உங்கள் நடத்தையில் நேர்மறையான மாற்றங்களைக் கொண்டு வந்து உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக தோன்றலாம். ஆனால் சில சமீபத்திய சம்பவங்களால் உங்களுக்குள் சோகமாகவும் சோகமாகவும் இருக்கலாம். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரம் பணத்தை முதலீடு செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் இதற்காக நீங்கள் புதிய வாகனம் அல்லது வீடு வாங்க நினைத்தால் ஒரு பெரியவர் அல்லது பெரியவரின் சரியான ஆலோசனையுடன் மட்டுமே முதலீடு செய்ய வேண்டும். இந்த வாரம் நீங்கள் எப்போதாவது மட்டுமே சந்திக்கும் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் பேசவும் தொடர்பு கொள்ளவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரம் உங்கள் பழைய உறவுகளை மீண்டும் மேம்படுத்தவும் மேம்படுத்தவும் குறிப்பாக சிறப்பாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த வாரம் நல்ல லாபம் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் தொழில்நுட்ப மற்றும் சமூக வலைப்பின்னல் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கும் பரப்புவதற்கும் உங்களுக்கு நிறைய உதவும். உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் உங்கள் இயல்பில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்கள் குடும்பத்தின் சில நிலங்கள் அல்லது சொத்துக்களில் இருந்து திடீரென்று உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது.
ஆனால் இந்த நேரத்தில் உற்சாகத்தின் காரணமாக தவறுதலாக கூட உங்கள் உணர்வுகளை இழக்காதீர்கள். இல்லையெனில் உங்கள் லாபம் பெரிய இழப்பாக மாறும். அரசாங்க நடவடிக்கையால் எங்காவது வீட்டு பணம் சிக்கியிருந்தால் இந்த வாரம் அது கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனையை கண்டிப்பாக கவனிக்கவும். இந்த வாரம் குடும்பத்தில் நடக்கும் எந்த பிரச்சனையும் உங்கள் தொழிலுக்கு தடையாக இருக்கலாம். ஏனெனில் உங்கள் ஆற்றல் குறையும். அதை சரியான நேரத்தில் கட்டுப்படுத்துவதன் மூலம் மேம்படுத்த அறிவுறுத்தப்படுகிறது. உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரனின் ராசியில் சனி இரண்டாம் வீட்டில் அமர்வதால் மற்றவர்களை விமர்சிப்பதில் அதிக நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் அது உங்கள் உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நேர்மறையாக சிந்தித்து உங்கள் பேச்சிலும் இனிமையைக் கொண்டு வாருங்கள். குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் அல்லது செயல்பாடுகளை ஏற்பாடு செய்ய முடியும். அதில் நீங்களும் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை மோசமடைவதோடு உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வேலையை தள்ளிப் போடுவது யாருக்கும் பயனளிக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது சில முக்கிய குறைவான குடும்ப வேலையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும். ஏனெனில் இந்த வாரம் குடும்பத்தின் முந்தைய பணிகள் பல குவிந்து அதை முடிப்பது உங்களுக்கு பின்னர் பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் ஒவ்வொரு பணியையும் அதிக பொறுப்புடனும் கவனத்துடனும் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையிலும் செய்வீர்கள். இதன் உதவியுடன் நீங்கள் பணியிடத்தில் சிறந்த செயல்திறனை வழங்குவதில் வெற்றி பெறுவீர்கள். இது தவிர உங்கள் ராசிக்காரர்கள் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு நிறுவனத்தில் சேரும் வாய்ப்பும் கிடைக்கலாம். இந்த வாரம் நீங்கள் பல பாடங்களை புரிந்து கொள்வதில் சில சிரமங்களை உணரலாம். மேலும் அவற்றை புரிந்து கொள்வதில் பெரியவர்கள் அல்லது உங்கள் ஆசிரியர்களின் உதவியை பெறுவதில் நீங்கள் சில தயக்கங்களை உணர்வீர்கள்.
இருப்பினும் உங்களுடைய இந்த இயல்பை மாற்றுவதற்கு நீங்கள் தயக்கமின்றி அவர்களிடம் உதவி பெற வேண்டும். இல்லையெனில் வரவிருக்கும் எந்த தேர்வு அல்லது தேர்விலும் நீங்கள் தோல்வியடையலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்த நாட்கள் போல் இருக்காது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதைச் சொன்னாலும் கவனமாக சிந்தித்துப் பாருங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய உரையாடல் நாள் முழுவதும் இழுத்து பெரிய சச்சரவாக மாறும். இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிதி விஷயங்களில் சரியான உத்தியை உருவாக்க வேண்டும். இதன் மூலம் உங்களின் பல தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வீட்டில் உள்ள குழந்தைகளுடன் உங்கள் நேரத்தை செலவிட வேண்டும் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் ஏதாவது விசேஷமாக செய்ய வேண்டியிருந்தாலும் இதைச் செய்வதன் மூலம் மட்டுமே அவர்களின் மனதில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதிலும் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்கள் தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அரைக்குறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீர்கள். மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பான இயல்புக்கு பெயர் பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வாரம் உற்சாகம் குறைவாகவே தோன்றும். இதனால் படிப்பில் கூட கவனம் செலுத்த முடியாமல் போகும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் நீங்கள் எல்லா வகையான பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருப்பீர்கள். யாருடைய எதிர்மறையான தாக்கம் உங்கள் ஆரோக்கியத்திலும் தெரியும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். இதன் காரணமாக நீங்கள் வழக்கத்தை விட பல மடங்கு அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது லட்சுமி தேவி உங்கள் மீது கருணை காட்டுகிறாள் என்று தோன்றுகிறது. எனவே பணத்திற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கையை விட்டு நழுவுவதையும் தடுக்க வேண்டும்.
இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். நம் வாழ்க்கையில் முன்னேறும்போது நாம் அகங்காரமாகி நம்மைச் சுற்றியுள்ளவர்களை மறந்துவிடுகிறோம். நம் பெற்றோர், எங்கள் ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள். கடினமான சூழ்நிலைகள் ஏற்படும் போது அவர்களின் நினைவாற்றல் மற்றும் ஒத்துழைப்புக்கான ஆசை நம் மனதில் மீண்டும் எழத் தொடங்குகிறது. இந்த வாரமும் உங்களுக்கும் அப்படித்தான் நடக்கும். உங்கள் ஈகோ உங்களை மற்றவர்களிடமிருந்து தூரமாக்கும் போது. இந்த வாரம் பல கிரகங்களின் அனுகிரகத்தால் மாணவர்கள் உயர்கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல இடத்தில் சேர்க்கை பற்றிய நல்ல செய்தியையும் பெறலாம். இது போன்ற சூழ்நிலையில் குறிப்பாக வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்களின் கனவு இந்த நேரத்தில் நனவாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.